பஞ்சபுராணம். முதலில் ஞானசம்பந்த பெருமான் அருளித்தந்த தேவாரப்பாட்டு. துணி வளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடஞ்சூழ ஆரிடமும் பலி தேர்வர். அணிவளர் கோலமெல்லாம் செய்து பாச்சிலாச்சிரமத்துறைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. அடுத்து திருவாசகத்திலிருந்து. கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே வீட்டிடுதி கண்டாய் விறல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னு முத்தர கோச மங்கைக்கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. அடுத்து திருவிசைப்பா திருமாளிகை தேவர் அருளி தந்தது. இடர்கெடுத்தென்னை ஆண்டு கொண்டென்னுள் இருள் பிளம்பர எறிந்தெழுந்த சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்கும் தூயனல் சோதியுள் சோதி அடல் விடை பாகா அம்பல கூத்தா அயனோடு மால் அறியாமை படரொளி பரப்பி பரந்து நின்றாயை தொண்டனேன் பணியுமா பணியே. அடுத்து திருப்பல்லாண்டு. நிட்டையிலா உடல் நீத்தென்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவன் அடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நெக ஊறும் அமிர்தினு கால நிழல் பட்டனுக்கென்னை தன்பார் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளும் ஆகி பேதியாய் ஏகம் ஆகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியா நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி, பொதுநடம் போற்றி போற்றி.